அந்த மாநாட்டில் எந்த கசப்புணர்வும் இல்லாமல் ஒரு முக்கியமான செய்தியை மக்களுக்கு சேர்ப்பதற்கும், மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி அமைப்பதில் எங்களுக்கான இடம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்துவதற்குமாக இருக்கிறது. They could have given a clear message to the mass and also to other political parties. அதுக்கான வாய்ப்பு இருந்து அந்த இடத்தில் போய் தந்தை ஒரு பக்கம் முகத்தை திருப்பி வைத்துக்கொண்டு, மகன் ஒரு பக்கமாக அவர் கோவா ஆவேசத்தோடு பேசி, ஒரே மேடையில் மகன் திமுகவுக்கு எதிராக விமர்சன கணைகளை வீசுகிறார். அதே மேடையில் தந்தை வந்து தம்பி கருண் தம்பி தம்பி என்று திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலினை பார்த்து குழைகிறார். இது கூடியிருந்த கூட்டத்திற்கு குழப்பத்தை ஏற்படுத்தியதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ராமதாஸ் அவர்கள் பாமகவில் தெளிவாக இருக்கிறார். நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் இந்த கட்சியினுடைய முடிவு.